அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பி போர்டு மூலம் தற்பொழுது சிறப்பு ஆசிரியர்களுக்கான ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அவங்களுக்கான தேர்வு வந்து தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தேர்விற்கு தயார் செய்யும் பொருட்டு அந்த தேர்வுக்குரிய சிலபஸை எவ்வாறு எளிய முறையில் டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய கூகுள் சர்ச் பாக்ஸில் T N கற்ககல்வி dot blogspot dot com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கற்ககல்வி அப்படின்னு ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஃபைல் அதில் இருக்குது. அதில் நமக்கு இப்போ தேவையானது ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான சிலபஸ். அதனால் T R B special teachers requirement ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த டைட்டில் கீழே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரீட் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் லிங்க் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டீச்சர்ஸ் டிஆர்பி சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா syllabus for the post of physical education teachers அப்படின்னு சொல்லிட்டு பிஇடி டீச்சர்ஸ்க்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக syllabus for the post of drawing teachers அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ட்ராயிங் டீச்சர்ஸ்க்கான சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிவிங் டீச்சர்ஸ்க்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது தையல் டீச்சர்ஸ்க்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா மியூசிக் டீச்சர்ஸ்க்கான சிலபஸும் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரே ஃபைலாக உங்களுக்கு ஆறு பேஜில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய சிலபஸ். இந்த சிலபஸத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் சப்ஜெக்ட்டுக்குரிய பேஜ் மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடு டாப்பில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு அரை மார்க் டவுன்லோடு அப்படிங்கிற ஒரு அரை மார்க்கு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வடிவில் என்னென்னா இது வந்து இந்த சிலபஸ் வந்து டவுன்லோட் ஆகு. சேவ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சிலபஸ் வந்து டவுன்லோட் ஆயிரு. ஸோ எனக்கு வந்து சிலபஸ் டவுன்லோட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். நன்றி.